ஜெய் ஜினேந்திரா. மாமண்டூர் குகை பள்ளி. திருவண்ணாமலை மாவட்டம் காஞ்சி வந்தவாசி சாலையிலுள்ள ஊர் மாமண்டூர். 1939 இல் இங்கு தமிழி எழுத்து இருப்பதை கண்டறிந்தனர். இங்குள்ள சிறிய குன்றின் குகைத்தளத்தின் முகப்பில் இக்கல்வெட்டு அமைந்துள்ளது. மாமண்டூரில் தெற்கு வடக்காக காணப்படும் மலைத்தொடரில் பல்லவர் காலத்து குடைவரை கோயில்களும் உள்ளன. இந்த குடைவரை கோயில்களிலிருந்து சற்று தூரத்தில் வடக்கில் இயற்கையாக அமைந்த குகை ஒன்றுள்ளது. இரு பெரும் பாறைகளாலான இந்த குகையின் முகப்பு பகுதியில் தண்ணீர் வடிவதற்கேற்றவாறு நீண்ட பள்ளமான அமைப்பு வெட்டப்பட்டிருப்பதை காணலாம். இதற்கு மேலாக உள்ள இடத்தில் நான்கு குறுகிய வரிகளாலான பிராமி கல்வெட்டு பொறிக்கப்பட்டுள்ளது. அதன் வாசகம் பின் வருமாறு: கணிமான் தேனூர் தந்தகோன் குன்று செய்தான் தச்சன் சிறுவன். தேனூரை கைப்பற்றிய கணிமான் என்ற சிற்றாசன் இங்கு குகை அமைக்க ஏற்பாடு செய்தான் எனவும், அதனை சிறுவன் என்ற தச்சன் நிறைவேற்றினான் எனவும் பொருள்படும். அதாவது குகையினுள் மழை நீர் வடியாத வண்ணம் தச்சன் முகப்பிலுள்ள பள்ளமான பகுதியினை வெட்டியமைத்தான் என்பது தெளிவாகும். இந்த குகையில் ஒரு கற்படுக்கை சிதைந்த நிலையில் உள்ளன. கல்வெட்டில் சமண முனிவர் எவரது பெயரும் குறிப்பிடப்படவில்லை. மாமண்டூரைப் போன்று தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலுமுள்ள மலைக்குகைகளில் சமண சமய அறவோர்கள் வாழ்ந்திருப்பதையும், அங்கு காலத்தால் முந்திய பிராமி கல்வெட்டுகள் இடம் பெற்றிருப்பதையும் போன்று இக்குகையிலும் சமணத் துறவியர் உறைந்திருக்கின்றனர். இங்குள்ள கல்வெட்டு எழுத்துக்கள் நல்ல வரிவடிவம் பெற்றிருப்பதை அடிப்படையாகக் கொண்டு இது கிபி 3 அல்லது 4ஆம் நூற்றாண்டைச் சார்ந்ததென கணிக்கப்பட்டிருக்கிறது. கல்வெட்டு குறிப்பிடும் கணிமான் என்ற சிற்றரசன் தேனூர் தந்தகோன் எனக் குறிப்பிடப்பட்டுள்ளதால், இவன் தனது எதிரியை போரில் வென்று தேனூரை தனது ஆட்சிக்குள் கொண்டுவந்தவன் என்பது புலனாகிறது. ஆனால் இந்த சிற்றரசன் எந்த அரச பரம்பரையைச் சார்ந்தவன் என்பது பற்றியும், அவனது வரலாறு பற்றியும் நமக்கு வேறெந்த செய்திகளும் தெரிய வரவில்லை. குகையை துறவியர் உறைவதற்கேற்றவாறு செய்த தச்சனின் பெயரில் ஓரிரு எழுத்துக்கள் மறைந்த போதிலும், இது சாளவன் என்னும் பெயரைக் குறிக்கிறது என்றும், இவன் சமண சமயத்தவன் என்றும் புலனாகிறது. இந்த குகையில் பல கற்படுக்கைகள் இல்லாவிட்டாலும் குகையின் அடித்தள பகுதி ஓரளவு சமமாக இருப்பதால் துறவியர் தங்க ஏற்றதாக இருந்திருக்கிறது. அதனால்தான் படுக்கைகள் பல தோற்றவிக்கப்பட வேண்டிய அவசியம் எழவில்லை எனலாம். இதற்கு அருகில் பெரிய ஏரி ஒன்றும் உள்ளது. பரந்த நிலப்பகுதியும் நீர் நிறைந்த ஏரியும் அதனை ஒட்டியந்த மலைத்தொடரும் ஆகிய இத்தகைய இயற்கையமைப்பினால் துறவியர் இங்கு தவமேற்கொண்டு அருளறம் பரப்ப ஏற்ற சூழ்நிலை நிரம்ப இருந்திருக்கிறது என்பது தெளிவாகும். நாம் பல நேரங்களில் பயணப்படும் வழியில் உள்ள அறமாமலையை அவசியம் தரிசிப்போம். நன்றி, வணக்கம்.